இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் யோகா நாகையின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்து, எப்பொழுது போல மகிழ்வான முறையில் மகிழ்ச்சியில் பயிற்சி கொடுக்க தயாரிட்ட நிலையில், இதில் யாம உங்கள் யோகான்னு சொன்னாலும் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு ஆளால் இது முடியாதுங்க. இணைப்பு எப்போ இணையுதோ எனக்கு நண்பர்களை உதவி செய்கிறாங்க, அவருக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்ன ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டுவிட்டார், என்ன யோகா உங்களுக்கு வேலை செய்து எப்படி? அதை இப்போது இந்த இடத்துல உங்களுக்கு உணர்த்த போகிறேன், ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். யார் யோகா எப்படி செய்யணும், எத்தனை வயசில் செய்யணும், அதை இப்பொழுது உங்கள்கிட்ட ஒரு நகலை காட்டப் போகிறேன். ஒரு குழந்தை 6 மாத குழந்தைக்கு நான் பயிற்சி கொடுத்துருக்கேன். இப்போ வயசு அதுக்கு 22. இதை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். ஏன்னா இப்போ இன்னும் அட்வான்ஸாக நிறைய வந்துட்டு, எப்படி இப்போ எந்த குழந்தைக்கும் கர்ப்பத்திலேயே பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த இடத்துக்கு நான் செல்லவில்லை. நான் கொடுத்ததை இப்போ நான் காட்டி விட்டு பயிற்சிக்கு செல்ல தயாராகிட்ட நிலையில் அந்த குழந்தைக்கு 22 வயசு இப்போ. அதிலே தெரிஞ்சுக்கங்க. இதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா இப்போ யூடியூப்பில் உள்ள நண்பர்களுக்கும் நன்றி சொல்லணும். நான் கேட்ட நண்பர்கள் சொல்லிட்டேன், யூடியூப்பில் போடுறேன், நீங்கள் கேட்ட கேள்வி எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதை மையமாக வச்சு இப்போ நான் செய்ய போகிற ஆசனம், அவங்க அவங்க அன்றாட காலை கடனை முடிப்பாங்க, அந்த மையமாக வச்சு ஒரு பயிற்சி நான் கொடுக்க போகிறேன். இப்போ நீங்கள் என்ன செய்யணும், காலை ரெண்டையும் அகட்டி அப்படியே கீழே உட்கார்ந்து இந்த நிலையில இறைவனை வணங்க வேண்டும். வணங்கிய உடனே முயற்சி எடுக்க வழி இருந்தால் செய்யக்கூடாது. இப்போ அப்படியே என்ன செய்யணும்னு பாருங்க. என்னை இடது காலை இப்படி திருப்பி இந்த இடத்துல வச்சு முட்டியை வச்சு நேர்பார்வையை பார்க்க வேண்டும், சுவாசத்தை கவனிக்க வேண்டும். அப்படியே இந்த பக்கம் திரும்பி மறுபடியும் உட்காந்து இதை அப்படியே திருப்பி இந்த பக்கம் வச்சு ஒரு 5-5 திருப்பம் செஞ்சீங்கன்னா உடல்ல உள்ளவை எல்லாமே குழைந்து ஃபிளெக்சிபிள் ஆக வாய்ப்பு இருக்கு. குழையும் தன்மை ஏற்படும். யாருக்கு ஒருத்தருக்கு குழையும் தன்மை ஏற்படுகிறதோ அவங்க எல்லா ஆசனங்களும் ஈஸியாக வர வாய்ப்பு இருக்குங்க. இதை நண்பர் எப்படி செய்யறாரு பார்ப்போம். ஆனால் தவறாக செஞ்ச கூட யாரும் எதா இருக்காதீங்க. ஆரம்ப ஸ்டேஜ் இப்போ தான் புதுசாக வந்திருக்காரு. ஆமாம், இவர் ஒரு அரசு அதிகாரி இருந்த போது இந்த இடத்துல அவரு நான் குச்சியை எடுத்துக்கிட்டு செய்யறது எனக்கே பார்க்கறது நகைச்சுவையாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேன், ரொம்ப வலியுறுத்த வேண்டாம். வெரி குட், சூப்பர், மகிழ்ச்சி. சரியா செய்றீங்க. ஆனால் முறையாக செஞ்சீங்கன்னா உடல் உறுப்பு எல்லாம் வேலை செய்யும். இறைவனுடைய குழந்தைகள் அனைவரும் இறைவனுடைய பவர் எல்லாருக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. பரவாயில்ல. இதை மாதிரி தொடர்ந்து எந்த அளவுக்கு வருது, முதல் நாள் வராது, மறுநாள் வந்துவிடும். அதான் உண்மை. இந்த இதில் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எங்களுக்கு வந்து மக்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கிறேன் பாருங்க. மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்கே நலம், வளர்கே யோகா. பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. நீங்கள் மட்டும் பார்க்கறது முக்கியம் இல்லை, எல்லாரையும் பார்க்க வைங்க. அப்போ தான் உங்களுக்கும் அந்த சக்தி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.